அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரங்களில் நாடகம் பார்க்க வர நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாளை மறுநாள் நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். சனி ஞாயிறு நாடகம் இருக்குது, தேவைப்பட்டால் சொல்லுங்கள், புக்கிங் செய்யலாம். புரட்டாசி மாதம் முதல் சனி, ரெண்டாம் சனி, மூணாம் சனி, நாலாம் சனி நாடகம் தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. உடனே புக்கிங் செய்யுங்க, உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்ரீ இன்று இரவு எந்தெந்த ஒரு நாடகம் போதும் பார்க்கலாம். ரஜினிமுருகன் டீ சூட்டு ஆவி பறக்க இரவு நேரங்களில் சப்ளை ஆகும். இன்று கலைதேவி நாடக மன்றத்துக்கு ரோஜா நாடக மன்றம் சப்ளை ஆகும். நாடகம் வேண்டுமென்றால் உடனே சொல்லுங்கள், புக்கிங் பண்ணிடலாம். ஃபோன் மூலியமாக புக்கிங் செய்து ஃபோன் மூலியமாக பில்லு வரும். உங்களுக்கு சொந்த எந்த நாடகம் வேணும்னு சொல்லுங்கள், புக்கிங் பண்ணிடலாம். புரட்டாசி மாதம் ஒன்றா சொல்லுங்கள், சனிக்கிழமை நாடகம் புக்கிங் செய்யுங்க. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வது பார்க்கலாம். 12/9/2004, 12/9/2024, 24, 12/9/2024, 9 9/12/2004. ஆவணி மாதம் 27ஆம் தேதி, ஆவணி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றிரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் மாமுட்டு கோவில், மாமுட்டு கோவிலாண்ட நாடகம். புதுசாக பிள்ளையார் கோவில் கட்டிக்கிறாங்க, அங்கேயே நாடகம் நடைபெறுகிறது. ஸ்ரீ கலதேவி நாடகம் மன்றம் மாமுட்டு கோவில், வை வந்தவாசி டு சேத்பட்டு செல்லும் சாலை. ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் புளியரம்பாக்கம், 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 வை செய்யார், வை செய்யார் டு காஞ்சிபுரம் செல்லும் சாலை. ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் நெமிலி, நெமிலி வை பார்த்தீங்கன்னா எரையனூர், மயிலம், திருவக்கரை இந்த வழியாக போகலாம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நெமிலி, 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 மயிலம் டு திருவக்கரை, பாண்டி அருகில் நாடகம் சர்வசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம், ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் புத்திரங்கோட்டை, புத்திரங்கோட்டை, வை சூனாம்பேடு, வை சூனாம்பேடு. ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம், புத்திரங்கோட்டை, வை சூனாம்பேடு, சூனாம்பேடு. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம். ஆயிரப்பட்டு, ஆயிரப்பட்டு, வை விக்கிரவண்டி, வை விக்கிரவண்டி. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஆயிரப்பட்டு, வை விக்கிரவண்டி. சிவாஜி 2, சிவாஜி 2 நாடக மன்றம் நடைபெற இடம் 13 நெல்லை, 13 நெல்லை, வை நெல்வாய் கூட்டோடு, நெல்வாய் கூட்டோடு. தெருக்கூத்து நாடக மன்றம் எங்கெங்கே நடக்குதுன்னு பார்க்கலாம். காவனூர், காவனூர் ஸ்ரீ செல்லியம்மன் தெருக்கூத்து நாடக சபா மன்றம் நடைபெற இடம் கொல்லமேடு, வை நெமிலி, கொல்லமேடு, வை நெமிலி. ஸ்ரீ பாஞ்சாலி, ஸ்ரீ பாஞ்சாலி யாகசனி நாடக தெருக்கூத்து சபா, வதினூர், வை வதினூர், வதினூர், வதினூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. இன்று இத்தனை நாடகம் தான் நாடகம் இருக்கிறது. தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. முரளிக்கிட்ட உடனே சிறந்த முறையில் நாடகம் உங்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்படும். குறைந்த விலையில், நிறைந்த செலவில் உங்கள் ஊருக்கு நாடகத்தை புக்கிங் செய்யும். பாட்டு கச்சேரி, பாட்டு கச்சேரி, தெருக்கூத்து, தாரத்தாப்பட்டை, பம்பை, நையாண்டி மேளம், கேரளா மேளம் அனைத்தும் உள்ளது. தேவைப்பட்டால் சொல்லுங்கள். திருமணம் ஆர்டரும் செய்து தரப்படும். கல்யாணத்துக்கு எதனா இருந்தால் ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள், எல்லாமே செய்கிறோம். சமையல் ஆர்டர் இருந்தால் கூட சொல்லுங்கள், சிறப்பாக பண்ணி தருவோம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. மீண்டும் சந்திப்போம் நாளை. ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்க. நாடக மன்றம் இருக்கிறது. ரஜினிமுருகன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் டன்னு அழுத்துங்க. நன்றி, பாய்.